இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்க எவனாவது பாருங்க. ஜிஎஸ்டி பாருங்கள், நான் கேட்கறதுல உங்களுக்கு வச்சு ஜிஎஸ்டி விதிச்சா எதுக்கு விதிச்சா? திருப்பி இருநூறு பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு. ஏன் குறைக்கிற? வேற வேலை இல்லை என்ன உனக்கு? பத்து வருஷம் கழிச்சு இருநூறு பொருளுக்கு அஞ்சு வட மாநிலங்கள்ல தேர்தல், தேர்தல்ல தோக்கடிச்சு போறான்னு பயம். அஞ்சு பொருளை உட்காந்து இதுக்கு குறைக்கிறேன் இதுக்கு குறைக்கிறேன், ஏன் குறைக்கிறேன்? பதில் சொல்லு. ஏன்னா வரி சுமை, சுமையான வரியை என்ன இதுக்கு விதிச்ச? பதில் இருக்கா? ஏய் வாடா, நாட்டு குடிகள் சுமக்க முடியாத அளவுக்கு வரி சுமையை விதிக்கிற ஒருவன் சரியான ஆட்சியாளனாடா, அறமெண்டலாடா? யாரா நீங்க? யாரு? பணம் செல்லாது, பணம் செல்லாது, பணம் செல்லாதுன்னா என்ன ஆயிரும்? ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிரும். அப்ப என்ன இதுக்கு ஒவ்வொரு வீட்லையும் E D raid, income tax raid எதுக்கு வருது? இந்த ஊழல் ஒளிஞ்சிரும், லஞ்சம் ஒளிஞ்சிரும்ன்றா. எங்க வருது? எதுக்கு ரைடு போடுற? பணம் செல்லாது, தீவிரவாதம் ஒளிஞ்சிரும். அப்ப புல்வாமா, பகல்காம், நேற்று டெல்லியில கார்ல குண்டு வெடிச்சு கொண்ட, அதுல என்னது தீவிரவாதம் இல்லது, அது பயங்கரவாதம் இல்லை. அப்ப என்ன பக்கவாதம், சுரண்டுவாதமா? என்னடா உங்க பிரச்சனை? என்னடா என்ன என்னதான் உங்க பிரச்சனை சொல்லு? எல்லாத்தையும் சகித்துக் கொள்கிற மக்கள். இங்க இருக்கிற பிரச்சனை என்ன? வறுமைக்கு ஒரு அறியாமை, வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அது அறியாமை. அறியாமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது, மறதி. இந்த மூணும் இந்த அதிகா இந்த அரசியல் தலைவர்களுக்கு முதலீடாயிருது. நேத்து ஒண்ணு பேசுனேன், நேப்பா இது எதுக்குப்பா போட்ட? கேட்கலையே. இது எதுக்கு குறைக்கிற? கேட்கவே இல்லை. இப்ப எதுக்குப்பா இந்த அரசு உதவி பெறும் கல்லூரியை தனியார் பல்கலைக்கழகமா ஏன் மாத்திர? கேட்கல. ஏன்னா அவனுக்கு பொழுது போகல, மாத்தல. இப்ப நம்ம போராட வேண்டியது இருக்கு. இப்ப இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் வரும்போது இந்த இந்த அக்டோபர்ல கொண்டு வந்திருக்காப்ல. எங்க நீ நிறைவேற்றி காட்டியிரு பாக்குறேன்.